ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. இன்றைய பதிவில் பக்தர்களின் குறைகளை தனது நயனத்தினாலேயே, அதாவது தன் பார்வையாலேயே தீர்க்கும் பெருமாளை பற்றியும் அந்த கோவில் பற்றிய தகவல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். அர்ச்சா ரூபமாய் பார்முழுதும் அருள் புரிந்து வரும் thiruvarangan thirumalpadi என்னும் இடத்தில் குளிர்ந்த ஏரிக்கரையின் மீது அமைந்த குன்றில் அனந்த சயன கோலத்தில் அடியார்களின் குறைகளை களைந்திட அதி அற்புதமாய் அருளாட்சி நடத்தி வருகிறார். பள்ளி கொண்ட கோலத்தில் அந்த பரந்தாமன் இங்கு எழுந்தருள காரணம் என்ன என்பதை பார்ப்போம். வேதவியாசரின் மகனான கிளிமுகம் கொண்ட சுகபிரம்ம ரிஷி இப்பகுதியில் வரும்போது விரஜாபுரி என்னும் thirumalpadi குன்றின் மீது திருமாலை நோக்கி தவம் இருந்தார். தவத்திற்கு இறங்கிய பகவான் தேவர்களுடன் கூடிய அரங்கநாதராக தரிசனம் தந்து வேண்டிய வரம் கேட்டார். சுகர் தனக்கு முக்தி பேறு வேண்டினார். அதற்கு அரங்கநாதரோ அருகில் உள்ள தீர்க்காசலம் என்னும் நெடுமலையில் தவம் புரியும்படி அறிவுறுத்தினார். அதோடு ராம அவதாரத்தின் போது இளவல் லட்சுமணன், அன்னை சீதா பிராட்டி மற்றும் அனுமன் புடைசூழ காட்சி தந்து முத்தி பேறு தருவதாக வாக்களித்து மறைந்தார். அதன்படி இக்குன்றில் தவத்தை முடித்துக்கொண்டு அரங்கனின் கட்டளைப்படி நெடுமலையை அடைந்து அங்கு மீண்டும் இறைவனை குறித்து தவமிருந்தார் சுகர். பின்னர் ராமச்சந்திர பிரபுவை கண்டு வணங்கி முக்தி நிலையை எய்தினார். இந்த புராண பின்னணியை மனதில் கொண்டு கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பராந்தக சோழனின் மகன் விக்கிரம சோழனால் இக்குன்றில் அரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. அன்று முதல் அடியார்களின் குறைகளை நீக்கி அற்புதமாக அருள் பாலித்து வருகிறார் அருள்மிகு ரங்கநாயகி சமேத அருள்மிகு ரங்கநாத பெருமாள். குளிர்ந்த ஏரியும் பூஞ்சோலைகளும் பசுமையான வயல்வெளிகளும் புடைசூழ அற்புதமாக சிறு குன்றின் மீது கோவில் கொண்டுள்ளார் அருள்மிகு ரங்கநாத பெருமாள். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை நினைவூட்டும் நூத்தி எட்டு படிகளை கடந்து மேலே செல்ல முதலில் மேற்கு புறமாக வசந்த மண்டபம் காணப்படுகிறது. அடுத்ததாக மூன்று நிலைகளும் ஏழு கலசங்களும் கொண்ட ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. முன் மண்டபத்தின் இரு புறமும் கருங்கல் திண்ணைகள். உள்ளே மகா மண்டபத்தில் நேராக தென் திசையை பார்த்தபடி வீர ஆஞ்சநேயர் தரிசனமளிக்கிறார். அதற்கு சற்று இடதுபுறம் திரும்பிட ரங்கநாயகி தாயார் அலங்கார ரூபத்தில் சர்வ மங்களங்களையும் அருளும் மங்கள நாயகியாக திருவருள் பொழிகிறாள். மகா மண்டபத்தை கடந்து பெரிய அந்தராளத்தை அடைந்தால் எழில் சுரக்கும் ரங்கநாத பெருமாளை கண்குளிர கண்டு வணங்கலாம். பதினைந்து அடி நீளமுள்ள ஐந்து தலைகளை கொண்ட ஆதிசேஷன் மீது மரக்காலை தலைக்கு வைத்தபடி அனந்த சயன perumal படுத்திருக்க, தலைமாட்டில் ஸ்ரீதேவியும் கால்மாட்டில் பூதேவியும் அமர்ந்து அரங்கனுக்கு சேவை புரிந்திட, அவரின் திருப்பாதங்களின் அருகே பிரகல்லாதனும் சுகப்பிரம்ம ரிஷியும் தவம் கிடக்க, பரந்தாமனின் திருமுகமோ பக்தர்களை பார்த்தபடியிருக்க, இந்த பூலோக வைகுண்டத்தின் அழகை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நேரில் வந்து தரிசித்தால்தான் இதன் பேரானந்தம் புரியும். தலைக்கு கீழே இரண்டு விரல்களையும் உள்ளே மடக்கி மூன்று விரல்களை வெளியே காட்டியபடி யான் மூ உலகங்களையும் அளந்தவன் என சுட்டிக்காட்டுகிறார் பகவான். இவரது பார்வையோ பக்தர்களை பார்க்கும் வண்ணம் உள்ளது. இதுதான் இக்கோவிலின் சிறப்பம்சம். பக்தர்களின் குறைகளை தனது நயனத்தினாலேயே தீர்த்தருளும் திறத்தை இங்கே பகவான் நிரூபிக்கிறார். இவருக்கு முன்னே உற்சவ மூர்த்தங்களாக ஸ்ரீதேவி பூதேவியுடனான சங்கு சக்கரம் ஏந்திய மகாவிஷ்ணு சேவை சாதிக்கின்றார். இவ்வாறு அரங்கனை தரிசித்துக் கொண்டு ஆலயத்தை வலம் வரும்போது ஆண்டாளையும் தரிசிக்கிறோம். சன்னதிக்கு வெளியே தனியாக சன்னதி கொண்டு அரங்கனை பார்த்து கைகூப்பிய கரங்களோடு நின்றபடி இருக்கும் பெரிய திருவடியான கருடாழ்வாரையும் தரிசிக்கின்றோம். வடக்கு புறமாக சிறு வாயில் ஒன்று உள்ளது. அதில் சில படிகள் வழியாக கீழே இறங்கிட சுனை வடிவில் உள்ள தல தீர்த்தமான நாரத தீர்த்தத்தை காணலாம். இக்கோவிலில் சோழர் கால கல்வெட்டுகள் பெருமளவில் காணப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பதில் முதலாம் குலோத்துங்கன், கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்தில் சகலலோக சக்கரவர்த்தி ராஜநாராயண சம்புவராயர், கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் வீரசிங்கதேவரின் மகனான அச்சுத தேவராயர் ஆகியோரால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசி உள்ளிட்ட பல அநேக வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை பேறு வேண்டுவோர் இங்கு அரங்கநாதனுக்கு திருமஞ்சனம் செய்வித்து நற்பலன் அடைகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் உள்ள இந்த திருமால்பாடி திருத்தலம் செஞ்சி சேத்பட் பேருந்து சாலையில் உள்ள வளத்தியில் இருந்து தேசூர் செல்லும் வழியில் அருந்தோடு கிராமத்திற்கு அருகே அமைந்துள்ளது. இந்த காணொளியை காணும் அன்பர்கள் ஒருமுறை வந்து அரங்கனை கண்டு சேவித்து அளவில்லா ஆனந்தம் அடைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.